இன்றைய குத்துபா பேருரையில் திருமறை குர்ஆனில் அல்லாஹு தாலா சூரா பக்ராவில் 208ஆம் வசனத்தில் சொல்லும்போது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உதுஹுலு ஃபி சில்மி காஃபா, இஸ்லாத்துக்குள் முழுமையாக நுழைந்து விடுங்கள். வலா தத்தபியு ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி விட வேண்டாம். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், உங்களுக்கு அவன் தெளிவான எதிரியாக இருக்கிறான் என்ற இந்த வசனத்தினூடாக ஏகத்துவ கொள்கையில் காலங்களாக பயணிக்கக்கூடிய நாம் ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டு பித்ஆவை மறுப்போம், பித்ஆவை ஒழிப்போம், பித்ஆவுக்கு எந்தவித ஒரு துணையாக நிற்க மாட்டோம் என்ற கொள்கையில் உறுதி கொண்டவர்களாக நாம் வாழும்போது அல்லாஹுடைய தூதர் இந்த இஸ்லாத்தை அழகிய முறையில் நிறைவேற்றிவிட்டு முழுமைப்படுத்திவிட்டு அதை அல்லாஹு தாலா உறுதிப்படுத்தும் விதமாக இன்றைய நான் மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன் என்று சொல்லி இந்த மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள், அதுவே உங்களுக்கு வெற்றிக்குரிய வழி என்றும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். இவ்வளவு தூரம் மார்க்கம் முழுமையாக்கப்பட்டதில் யாருக்கும் இடையில் எந்த பிரிவினை வார்த்தையும் கிடையாது. யாராச்சும் என்ன சொல்லல, மார்க்கம் முழுமை பெறல, மார்க்கம் முழுமை பெற்றிருக்கவில்லை என்று இதுவரைக்கும் எந்த இயக்கத்துக்கு சொந்தக்காரர்களும் அதை சொல்லவில்லை. எல்லோரும் என்ன சொல்வார்கள்? அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அத்மம்து அலைக்கும் நிஅமதி. அல்லாஹு தஆலா கடைசி ஹஜ்ஜின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் மார்க்கத்தை முழுமைப்படுத்தியதாக அவன் வாக்கு கொடுத்து விட்டான். எனவே அல்லாஹ்வின் வாக்கு என்பது முழுமையானது, ஏமாற்றுக்கு இடமில்லாத ஒன்று என்பதில் நாங்கள் எல்லோரும் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அதனால அல்லாஹு தஆலா வாக்கை நிறைவேற்றுங்கள், நான் அளித்த வாக்கை நிறைவேற்றுவேன் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே அல்லாஹு தஆலா நம்மிடத்தில் கொடுத்த வாக்கு என்னவென்று சொன்னால், இந்த மார்க்கத்தை அழகுற நீங்கள் படித்து பின்பற்ற வேண்டும். இதுதான் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய வாக்கில் ஒரு பிரதானமானது. இன்றைக்கு நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம். எப்படி முஸ்லிம்களாக இருக்கிறோம்? பரம்பரையில் முஸ்லிம்களாக இருக்கிறோம். இஸ்லாமிய கிராமத்தில் பிறந்து இஸ்லாமியர்கள் வளர்வதனால் முஸ்லிம்களாக இருக்கிறோமே தவிர, மார்க்கத்தை படித்து இதை நான் இப்படி படித்திருக்கிறேன், இந்த வசனம் இதை சொல்வதனூடாகத்தான் என் வாழ்க்கையில் நான் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்களில் நம்மளில் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களால் தான் இருக்க முடியும். அல்லது சத்திய கொள்கையை ஏற்றதில் இருந்து சத்திய கொள்கையை படிப்பதில் என் காலத்தை நான் கடத்தியிருக்கிறேன், நேர காலத்தை அதுக்கு ஒதுக்கி இருக்கிறேன் என்று சொல்வதில் மேக்சிமமான உறவுகள் இல்லை என்று தான் சொல்ல போகிறார்கள். காரணம் என்னவென்றால், இந்த உலகத்தினுடைய தேவை, அதனுடைய அவசியம் அதிகரிக்கப்படுகின்ற பொழுது உலக மக்களினுடைய அந்த சிந்தனை நம்முள் அதிகமாக உள்வாங்கப்படுகின்ற பொழுது எதன் நோக்கமாக உலகத்துக்கு வந்தோமோ அந்த நோக்கத்தை நாங்கள் மறந்து விடுகிறோம், மறக்கடிக்கப்படுகிறோம். அவ்வளவுதான். நாங்கள் மறக்கடிக்கப்படுவதற்கு காரணம் என்னவென்றால், இஸ்லாம் என்ற ஒன்று நேரடியாக கண்ணெதிரே வந்து நிற்பது கிடையாது. அது எங்கள் வாழ்க்கையோடு கலந்தது. இப்ப உயிர் உடம்போடு கலந்தது, நட்பு உறவோடு கலந்தது, பணம் வாழ்க்கையோடு கலந்தது. அதே மாதிரி இஸ்லாம் என்பது நம்ம வாழ்க்கை முழுவதும் இஸ்லாமாக கலந்து விட்டது. ஆனால் எதர்ச்சியாக காணல் நீரை போன்று காட்சியளிக்க கூடுவதில், காட்சி அளிப்பதில் தாகம் தணிக்க தேடக்கூடிய நாம் தாகம் தணிக்கும் இஸ்லாமிய அடிப்படையை மறந்து விடுகிறோம். காண்பதை கொண்டு இது நல்லது என்று முடிவு செய்கிறோம். இதுதான் நல்லது என்று இஸ்லாம் சொன்னதில் முடிவெடுப்பதற்கு நாங்கள் தவறி விடுகிறோம். அதனால் தான் இன்றைக்கு எல்லா விதமான அம்சமும் நம்மை விட்டு போய் கொண்டிருக்கின்றன. அதனால் அல்லாஹு தஆலா யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களை என்று கூப்பிடாமல் யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே என்று அல்லாஹ் கூப்பிடுகிறான். கூப்பிட்டு உதுஹுலு, நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். யாரை பார்த்து சொல்கிறான்? ஈமான் கொண்ட இஸ்லாமிய சமூகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்துக்குள் முழுமையாக நுழைந்து விடுங்கள். இதற்கு மூன்று விதமான கருத்துக்கள். அதில் முதல் கருத்து என்னவென்றால், அதாவது உதுகுல் சில்மி, சில்மி என்பது ஹுல் இஸ்லாம், சில்மி என்றால் அது இஸ்லாம் தான். இன்னும் சில சொல்கிறார் அஸ்ஸில்ம் என்பது இத்திபா, பின்பற்றி நடப்பது என்ற கருத்தை சொல்கிறார்கள். இந்த இரண்டு கருத்தும் இஸ்லாத்தை மட்டுமே மையப்படுத்தும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா எங்களை நோக்கி இஸ்லாத்துக்கு நுழையுங்கள் என்றால் இந்த வாசகம் முதலில் இறக்கப்பட்டது யாதற்கு? சஹாபாக்களை முன்னோக்கி இறக்கப்படுகிறது. ஏனென்றால் நபி அவர்கள் தான் உஸ்தாதாக இருக்கிறார்கள். நபி அவர்கள் இறக்கினது இதை விட மோசமான வாசகம். நபி அவர்களுக்கு இறக்கப்பட்டது இதை விட கடினமான வாசகம் தான். லஇன் அஷ்ரக்த வலா யஹ்பத்துன அமலுக், நபியை நீ எனக்கு இணை வைத்தால் உன் நல்லமலை நான் அழித்து விடுவேன் என்று நபிக்கு அல்லாஹ் எச்சரிக்கை சொல்கிறான். நமக்கு சொல்கின்ற பொழுது உதுஹுலு ஃபி சில்மி காஃபா, இஸ்லாத்துக்குள் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹ் எங்களை பார்த்து ஒரு படி குறைத்து தான் அல்லாஹு தஆலா சொல்கிறான். நபியை பார்த்து இஸ்லாத்துக்கு வாங்கணும்னு சொல்ல தேவையில்லை, ஏன்னா இஸ்லாத்தை கற்றுக் கொடுப்பவர் அவர். ஆனால் சற்றேனும் சருகி வார்த்தையால் அல்லாஹுவுக்கு நிகராக இன்னொன்றை கொண்டு வந்து விட்டால் நீங்கள் இதுவரை காலம் செய்த தஅவா பணியை நான் அழித்து விடுவேன், இதுவரை காலம் செய்த நன்மையான எல்லா காரியங்களையும் நான் ஒழித்து விடுவேன் என்று நபியை பார்த்து அல்லாஹ் ஷிர்கினூடாக எச்சரிக்கை பண்ணுகிறான். நமக்கு அல்லாஹ் சொல்கின்ற பொழுது இஸ்லாத்துக்கு நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஏனென்றால் வஹி நபிக்கு வந்தது, நமக்கு வஹி வரவில்லை. வந்த வஹியை படிக்கணும் என்பது நமக்கு கடமை. அதனாலதான் இஸ்லாத்துக்கு நுழைங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் இஸ்லாத்துக்கு நுழைங்கன்னு சொல்றானாக இருந்தா ஒவ்வொருத்தரும் இஸ்லாத்தை பற்றிய கல்வி தெளிவாக இருக்கணும் என்பது சட்டம். அதான் உதுகுலு ஃபி சில்மி காஃபா. மௌலவி படிச்சிருக்கிறாரு, என் மகனை மௌலவி ஆக்கிக்கிறேன், எங்க ஊர்ல 3 மூளை மாதிரி இருக்கிறாங்க, எங்க ஊர்ல 3 மூளை பொம்பளை இருக்கிறாங்க, இது அல்ல தேவை. இங்க ஒவ்வொருத்தரும் அப்துல்லான்ற ஒருத்தருக்கு தொழுகையினுடைய A to Z அடிப்படை சட்டங்கள் தெரிந்திருக்க வேண்டும், குழுப்பினுடைய சட்டங்கள் தெரிந்திருக்க வேண்டும், வியாபாரத்தின் ஹலால் ஹலால் முறைமை தெரிந்திருக்க வேண்டும், குடும்ப வாழ்க்கையினுடைய ஹலால் ஹலால் முறைமை தெரிந்திருக்க வேண்டும், அஜ்னபி மஹரமி சட்டங்கள் சம்பூர்ணமாக தெரிந்திருக்க வேண்டும். குர்ஆனினுடைய ஓசைகள் வாயினால் மொழிவதற்கு மொழிச்சல் அடிப்படை குர்ஆன் ஓத தெரிந்திருக்க வேண்டும். நபி வழி முறைப்படி என்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு நபி வழியை படித்திருக்க வேண்டும். சாதாரணமாக நான் 5 நேரம் தொழுதேன், பணக்காரனாக ஜகாத்து கொடுத்த என்பதெல்லாம் இங்கே எடுபடாது. தொழுவதாக இருந்தாலும் எப்படி தொழ வேண்டும்? சல்லு கமா ராய்த்துமுனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தான் தொழ வேண்டும். எங்க ஊர்ல சாவி மதுகபு, அந்த சாவி மதுகபடி நான் தொழுகிறேன்னு சொல்லக்கூடாது. நீங்க சாவி மதுகபா இருங்க, ஹனபியா இருங்க, அம்பலியா இருங்க, மாலிக்கியா இருங்க, அவுசாயா இருங்க, புகாரியா இருங்க, முஸ்லிமா இருங்க, யாரு வேணுமென்னா இருங்க. ஆனா தொழுகை நபி வழி பிரகாரம் இருக்கணும். நபி வழி பிரகாரம் இருந்தால் சாபியும் வராது, ஹனபியும் வராது, ஹம்பலியும் வராது, மாலிக்கும் வராது, அவுசாயும் வராது. இவைகளை இந்த இஸ்லாத்துக்குள் அடிப்படை இல்லாததுனாலதான் ஒவ்வொரு மதுகபாக நாங்கள் தொங்கிக் கொண்டிருக்கிறோம். இதுதான் உள்ள பிரச்சனை. அல்லாஹு தஆலா மார்க்கத்துக்குள் முழுமையாக நுழையுங்கள் என்று சொல்கிறார். அரசாங்கம் சட்டம் இடுகிறது. அரசாங்கம் இலங்கை சட்டத்துக்குள் நீங்கள் முழுமையாக உள்வாங்கப்படவில்லை என்றால், அதை நீங்கள் சரியாக படித்துக் கொள்ளவில்லை என்றால் உங்களை நாங்கள் நாட்டை விட்டு விரட்டுவோம் என்றால், படிக்க தெரியாதவங்க கூட பிள்ளைய வச்சு படிப்பானா இல்லையா? மகன் இதை கொஞ்சம் வாசிச்சு காட்டுறப்பா, என்னமோ அரசாங்கம் சொல்லுது, கடைசியில கேட்டு 2க்கு 5 கேள்வி, அதுல 3 கேள்வி பதில் சொன்னா நாட்டுல உட்காரலாமா, இல்லாட்டி நாடு கடத்துருவானாம் என்று அதுல 3க்காவது படிச்சு பதில் சொல்ல ஆசைப்படுவோமா இல்லையா? அது அமெரிக்கா உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறான், 3 3 கேள்வி நீ பதில் சொன்னால் உன்னை அமெரிக்காவுக்கு எடுத்துடுற என்று சொன்னா, அமெரிக்காவா, டாலரா, அதான் இதா சொகுசு வாழ்க்கையா, அங்க பிச்சைக்காரனே கிடையாதா என்று ஆசைப்படுறோம்ல. ஒன்றிலிருந்து ஒன்றை நம்ம முதன்மைப்படுத்துகிறோமே. இஸ்லாம் அழகாக சொல்கிறது, என்னை படித்தால் தான் உனக்கு விமோச்சனம் என்றால் என்னை படி, என்னுடைய கல்வி உனக்கு இருந்தால்தான் நாளை மறுமையில் உன்னால் வெற்றி பெற முடியும் என்றால் அந்த கல்வியை படி. நாம் அதை விடுகிறோம். அல்லாஹ் சொல்கிறான், உதுகுலு ஃபி சில்மி காஃபா, இஸ்லாத்துக்குள் முழுமையாக நுழைந்து விடுங்கள். இஸ்லாத்துக்குள் முழுமையாக நுழையக்கூடிய ஒருத்தனிடத்தில் ஷிர்க்கும் இருக்காது, ஷிர்கின் அடுத்த அடிப்படை பித்அத்தும் இருக்காது. உங்களுக்கு தெரியுமா, நேரடியாக ஷிர்கு சம்பந்தமாக நம்ம எல்லாம் படிச்சிருக்கிறோம். தர்காக்கு போகக்கூடாது, சிலையை வணங்கக்கூடாது, அதை வணங்கக்கூடாது, இதை வணங்கக்கூடாது, அவுலியாக்கு அறுத்து பலியிடக்கூடாது என்பதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அதனால தௌஹீத்வாதின்னு சொல்லிக் கொள்றோம்.
இன்னும் கூடுதலா தேடி படிக்க போனோம்னு சொன்னா நிறைய விஷயங்களை படிச்சோம்னா திருந்திக் கொள்வோம். ஆனா பித்அத்துக்கு விஷயத்துல எப்படி இருக்கிறோம் என்றால், பித்அத்து செய்யக்கூடாது என்பதில் கன்ஃபார்மா இருக்கிறோம். குடுத்து ஓத மாட்டோம், கத்தம் கொடுக்க மாட்டோம், கந்திரி கொடுக்க மாட்டோம், குனூத்து ஓத மாட்டோம், பொம்பளை வீட்டு சாப்பாடுக்கு போக மாட்டோம், சீதனம் கொடுக்க மாட்டோம், சீதனம் எடுக்க மாட்டோம் என்பதையெல்லாம் கரெக்டா இருக்கிறோம். அதுவே பித்அத்துக்காரனோடு உள்ள உறவு கொள்கைக்காரனை விடவும் அங்க அதிகமா இருக்குது. கொள்கைக்காரனோடு உள்ள உறவை விடவும் பித்அத்துக்காரர்கள் மீது உறவு அதிகமாக இருக்குது. அப்ப இவன் இஸ்லாத்தை படிச்சவனும் கிடையாது, இவன் தௌஹீத்வாதியாக தன்னை சொல்லிக் கொள்வதில் வெட்கப்பட வேண்டும். ஏன் தெரியுமா? இஸ்லாத்துக்கு நுழையுங்கள் என்றால் பித்அத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று அர்த்தம். அல்லாஹ் தஆலா பித்அத்தை செய்யுங்கன்னு எங்கேயும் சொல்லல. உங்களால ஏழும் என்றால் இந்த பித்அத்தை செய்யக்கூடிய ஒட்டுமொத்த உலமாக்களும் கொண்டு வாருங்கள், உலமா சபையையும் கொண்டு வாருங்கள், அதுல உள்ள எல்லா அல்லக்கையும் நொல்லக்கையும் கொண்டு வாருங்கள். கொண்டு வந்து ஏழும் என்றால் பித்அத்தை இஸ்லாம் ஆதரிக்கணும் ஒரு ஆதாரம் வைக்கணும். இதுக்கு பிறகு நம்ம வர மாட்டேன், ஒன்று கிடையாதுங்க. ஒரு விடயம் சொல்லட்டுமா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், லஅனல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, லஅனல்லாஹ், அல்லாஹ் அவர்களை அழித்து விடுவானாக, அவர்களை அல்லாஹ் தோற்கடித்து விடுவானாக, அவர்களை அல்லாஹ் சபித்து விடுவானாக. யாரை தெரியுமா? ஆவா முஹ்தசன், பித்அத் செய்றவனுக்கு எவனெல்லாம் சப்போர்ட் பண்ணுவானோ, எவனெல்லாம் சந்தா கட்டுவானோ, எவனெல்லாம் அவனோடு நின்று தோள் கொடுப்பானோ, எவனெல்லாம் பித்அத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்கு வீட்டில இருந்து லைட் கொடுத்து லைட்டை போடுப்பான்னு மீலாது விழாவுக்கு கொடுப்பானோ, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் அவன் அழிந்து போவான் என்றார்கள். ஆனா பித்அத்து செய்யறவன் வேறு, பித்அத்து செய்யறவனுக்கு சப்போர்ட் பண்றவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் நிச்சயம் என்றால், இந்த சாபம் என்ற வாசகத்தை தொகுத்து பாருங்கள். லஅனல்லாஹ் ராசிய, லஞ்சம் கொடுப்பவன் அல்லாஹ் சபிக்கிறான். லஅனல்லாஹ் வட்டி எடுக்கிறவன் அல்லாஹ் சபிக்கிறான், களவெடுப்பவனை அல்லாஹ் சபிக்கிறான், பொய் பேசுறவனை அல்லாஹ் சபிக்கிறான், பச்சை குத்துபவனை அல்லாஹ் சபிக்கிறான் என்று அல்லாஹ் சபிக்கிறான் என்ற லிஸ்டை நீங்க போட்டு பார்த்தால் பித்அத்து செய்யறவனுக்கு சப்போர்ட் பண்றவனுக்கு அல்லாஹ் சபிக்கிறான். சாதாரண சாபம் கிடையாது. நீங்க நினைச்சு கொள்ளக்கூடாது, நீங்க நம்ம பேசுற மாதிரி எல்லாம் அல்லாஹ்வோட ரூல்ஸ் மாறும் நினைக்க கூடாது. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உதுஹுலு ஃபி சில்மி காஃபா, இஸ்லாத்துக்குள் முழுமையாக நுழைங்கள் மூமின்களை அல்லாஹ் கூப்பிடுகிறான் என்றால் நாங்கள் யார், எங்களுக்கு என்ன பெயர், நாங்கள் எங்களை எப்படி அறிமுகப்படுத்துவது? நான் குருநாகல்காரன், நான் ஆரியாமத்துக்காரன், நான் பொருளாதாரக்காரன் அறிமுகப்படுத்த போறோமா? இல்ல தௌஹீத்வாதி என்ற ஏகத்துவ முழக்கத்தோடு முஸ்லிமன் அறிமுகப்படுத்த போறோமா? முஸ்லிமன் தானே அறிமுகப்படுத்த போறோம். அவ முஸ்லிமன் அறிமுகப்படுத்துற ஒருத்தன் வரக்கூடாது ரெண்டு பண்பு, இணை வைப்பு வரக்கூடாது. யா புனைய இன்ன, அதாவது யா புனைய லா துஷ்ரிக்கு பில்லா இன்ன ஷிர்க லதுலுமுன் அதீம். இணை வைப்பு அல்லாஹ்வுக்கு செய்யும் மிகப்பெரிய ஒரு அநியாயம், அதை செய்யக்கூடாது. அது எந்த அடிப்படையில் வந்தாலும் சரிதான், இணை வைக்கக்கூடாது. அடுத்தது பித்ஆ செய்யக்கூடாது. ஏன் தெரியுமா? பித்ஆ செய்பவர்களும் முஷ்ரிக்குகள் இடத்துக்கு போய் விடுவார்கள்.
பித்அத் செய்பவர்களும் முஷ்ரிக்குடைய இடத்துக்கு போய்விடுவார்கள். அதை நான் சொல்லவில்லை, அல்லாஹு தஆலா பித்அத் செய்தவர்கள் பெருமைக்காரர்கள் என்று அல்லாஹு தஆலா கடுமையாக எச்சரிக்கை பண்ணுகிறான். சூரா ஹுஜராத் அல்லாஹ் கேட்கிறான், குல் அத்துஅல்லிமூன அல்லாஹ பிதீனிக்கும், உங்கள் மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கு படிச்சு தர வர்றீங்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் மார்க்கத்தை முழுமைப்படுத்திட்டான் இல்லைங்க, இப்படித்தான் தொழ வேணும், இதுதான் செய்யணும், தொழுகைக்கு முன்னாடி இது, தொழுகைக்கு பின்னாடி இது, அதான் இப்படி செய்ய வேணும், எல்லாமே A to Z சொல்லப்பட்டுச்சா இல்லையா? ஏதாவது குறை இருக்குதா மார்க்கத்துல? ஜனாசான்னு வந்தா கூட ஜனாசாவின் சட்ட திட்டங்கள் என்னன்னு ரசூலா சொல்லி கொடுத்தாங்களா இல்லையா? சொல்லுவாங்க. ஆனா ஜனாசாவுல தொழுகையில ஆம்பளைக்கு எங்க நிக்கணும் பொம்பளைக்கு எங்க நிக்கணும் சொல்லி கொடுத்த மார்க்கம் இஸ்லாம். அது போக வாயில ஊற எச்சில புழுங்கணுமா துப்பணுமா நீ விழுங்கலாம் துப்பலாம், அது விஷயம் வேறு. ஆனா துப்புவது பாவம், அதை மறைப்பதுதான் அதுக்கான பரிகாரம் என்று இஸ்லாம் சொல்லுதென்றால் எவ்வளவு தூரம் இஸ்லாம் எங்களை வழிகாட்டி வழி நடத்துவதில் இஸ்லாம் முதன்மை பெற்ற ஒரு மார்க்கம். அடுத்தது அல்லாஹ் உதுகுலு ஃபீ சில்மி காஃபான் ஏன் சொல்றான் தெரியுமா? நீங்கள் அந்நிய கலாச்சாரத்தில், அந்நிய மத கலாச்சாரத்தில் ஒன்றிலிருந்து கூட நீங்கள் ஒன்று எடுத்துக்கொள்ளக் கூடாதுன்னு அல்லாஹ் சட்டமா போடுகிறான். ஏன் தெரியுமா? அதுக்கு திருமறை குர்ஆன் அழகான வசனத்தை சொல்கிறது. சூரா அஹ்ஸாபினுடைய 33ஆம் அத்தியாயம் 21ஆம் வசனம், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. சத்தியம் அல்லாஹ் சத்தியம் என்று சொல்கிறான். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் எங்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய முன்மாதிரி உங்களுக்கு வேணும் என்றால் குர்ஆன் ஹதீஸை படித்து எடுத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்லிவிட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்நாளில் ஒரு தடவை ஏனும், ஒரே ஒரு தடவை ஏனும் அல்லாஹ்வுடைய ஐங்கால தொழுகைக்கு பிறகு துஆ கேட்க சஹாபாக்கள் ஆமீன் சொன்ன ஒரு செய்தியை கொண்டு வர முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் தனது மகள் மனைவி மௌத்தா போனால், மகள் மௌத்தா போனால், மகன் மௌத்தா போனால் 7ஆம் கத்தம், 12ஆம் கத்தம், 15ஆம் கத்தம், 40ஆம் கத்தம், ஆண்டு கத்தம் ஓதி ஒரு செய்தியை கொண்டு வர முடியுமா? இன்றைக்கு நம்ம எல்லாம் என்ன பண்றோம்? தூக்கிட்டு ஓடுறாங்க ஜன மையவாடி ஜன யாசின் குருவான், அங்க வந்து யாசின் ஓதிட்டு இருக்கிறாங்க. ஏன் ஓதுறீங்க? என்ன குர்ஆன் ஓதுறது தப்பா? குர்ஆன் ஓதுறது தப்புன்னு எவன் சொல்ல போறான்? சொன்னா அவன் பாவி. ஆனா தடுத்த இடத்தில் ஓதுவதுதான் பாவம். அப்ப யாராவது ஒருத்தர் மையவாடியில் பெய்து யாசின் ஓதினால் அல்லது பக்ரா ஓதினால் அல்லது பாத்தியா ஓதினால் அவர் யாருக்கு சவால் விடுகிறார் என்றால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சவால் விடுகிறார். நபி முஹம்மத, நீங்க எல்லாம் கஞ்சத்தனமா மார்க்கத்தை கொலை செஞ்சுட்டு போய்த்திய, நாங்க தான் ஆரோக்கியம் நடத்தி காட்டுறோம் என்ற ஒரு செயலை அங்க காட்டுதா இல்லையா?
அது எப்படி? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், உங்கள் வீடுகளை கபர் அறையாக மாற்றாமல் குர்ஆன் ஓதுங்கள். அப்ப எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படவில்லை அது கபர் அறைக்கு சமன்னா மையாவாட மீது யாசின் ஓதலாமா? ஆனா நேரடி அல்லாஹ்வை தடுத்திருக்கிறார்களே, அதை மீறி ஒரு கூட்டம் ஓதுதென்றால் இவர்களெல்லாம் யாரு? நம்ம கேட்ட அவன் தான் பிடிவாதக்காரன் உங்களுக்கு. நம்ம கொடுக்கிற முடிவு என்ன? அவன் தான் பிடிவாத. அவன் பிடிவாதக்காரன் இல்லைங்க, அவன் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய எதிரி. பிடிவாதம் என்பது எனக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்குது. பிடிவாதம் உங்களுக்கு எனக்கு இல்லாததா இருக்குதுங்க. இது முரட்டுத்தனம், வீம்பு. அல்லாஹ் சொன்னா என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னா என்ன? எங்க மதுஹபில இருக்குமாக இருந்தால், எங்க ஊர் வழக்கத்தில் இருக்குமாக இருந்தால் அதுதான் எங்களுக்கு இஸ்லாம். இஸ்லாம் அப்படி சொன்னுச்சா? இஸ்லாம் ஒரு காலமாவது ஏற்றுக்கொண்டுச்சா? அல்லாஹ் என்ன கேட்கிறான்? உன் தாய் தந்தையர்கள் மார்க்கத்தை அறியாத மடையர்களாக வாழ்ந்து விட்டார்கள், அவர்களுக்கு பின்னாடி நீ மார்க்கத்தை படிச்சது பிறகு போவியா? நமது ஓசைகளை இந்த கிராமத்தை ஒழிக்கவில்லையா? வித்யாத்தை ஒழிப்பதற்காக வேண்டி நீங்கள் எல்லாம் அலைமோதவில்லையா? சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக நீங்கள் எல்லாம் வரிசை கட்டி நிற்கவில்லையா? ரெண்டும் தானே. ஆனா இன்றைக்கு என்ன நடக்குது? சண்டை வரக்கூடாது, சச்சரவு வரக்கூடாது, நம்ம பிசினஸ்ல வந்துகிட்டு லொஸ்ட் வந்துடக்கூடாது, அதனால அந்த பள்ளிக்கும் சந்தா கட்டுவோம், இந்த பள்ளிக்கும் சந்தா கட்டுவோம், அங்கேயும் நாங்க பள்ளிக்கு போவோம், இங்கேயும் நாங்க பள்ளிக்கு போவோம். ஆனா சும்மா இங்க மட்டும்தான் வரோம். ஏன் அங்க தூங்க வைக்கிறான், இங்க மட்டுமே தாராட்டு காட்டாம உங்களுக்கு என்ன எதிரியா நிக்கிறான்? எங்கன்னா சத்தியத்தை சொல்றோம், அவ்வளவுதான். இன்னைக்கு நானும் நாளைக்கு இன்னொருத்தன் வருவான். சொல்றது சத்தியமான கேட்டதுக்கு பிறகு எவனாச்சும் அவன்லாம் மாச கிழமைக்கு கிழமை கத்திட்டு போவானோடான்னு நினைச்சீங்க. ஒன்றை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, உங்களோட காது நாளை மறுமையில வந்து யாரெல்லாம் இந்த சத்திய கொள்கையின் சத்திய வார்த்தை இவன் கேட்டு இவன் மறுத்தான்றப்பன்னு உங்க காது உங்களுக்கு எதிர்ப்பாக சாட்சி சொல்லும். அந்த நாள் வருவதற்கு முதல் திருந்திக் கொள்ள வேண்டும். ஆளுக்கு ஊருக்கு பேருக்கெல்லாம் பயப்படக்கூடாது. உங்களுக்கு தெரியுமா, அல்லாஹுடைய தூதர் சோதிக்கப்பட்ட மாதிரி இந்த கிராமத்தில் ஒருத்தனும் சோதிக்கப்படவில்லை, இந்த உலகத்தில் ஒருத்தனும் சோதிக்கப்படவில்லை. சோதனை என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஏகத்துவத்தை சொல்கிறார்கள், ஷிர்கை ஒழிப்பதற்கான பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய மகளை திருமணம் முடிப்பதில் போட்டி போட்டு வந்து முடித்து கொடுத்தவர் தான் அபூலஹப். அபூலஹப் யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய நெருங்கிய குடும்பம். இந்த அபூலஹப் தான் முதல் முதல் ரசூலுல்லாஹ் எதிர்த்தவன். திருமணம் முடிச்சு கொடுத்துட்டான். யாரு? ருக்கையாவையும் உம்மு குல்தமையும் உத்தைபாவுக்கும் உத்துபாவுக்கும், உத்துபா உத்தைபா அபூலஹபுடைய ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. யாரு? ருக்கையா, அடுத்து உம்மு குல்தும். முன்னாடி ஜைனபு, பின்னாடி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் வரது அன்ஹும். இப்ப ஒரே குடும்பத்தில் ஒரே பொம்பளையையும் ஒரே ஆம்பளையை முடிச்சு கொடுக்கிறது என்ன? அபூலஹப் குடும்பமும் நபிகள் நாயகம் குடும்பம் ரெண்டும் ஒன்று சேருது.
இஸ்லாத்தை சொல்வதற்கு முன்னாடி, ஏகத்துவத்தை சொல்றதுக்கு முன்னாடி உத்துபாவுக்கு ருக்கையாவையும் உத்தைபாவுக்கு உம்மு குல்துமையும் முடிச்சு கொடுத்தாச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவத்தை மக்களுக்கு சொல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வஅன்திர் அஷீரத்தகல் அக்ரபீன், நெருங்கிய குடும்பத்தை அழைத்து சத்தியத்தை சொல்லுங்கள், சத்தியத்தை சொல்லுங்கள். ஃபஸ்தஅ பிமா துஅமர், நான் எதை சத்தியமாக சொன்ன அதை தெளிவாக சொல்லுங்கள், வெளிப்படையாக சொல்லுங்கள், காவிர்களுடைய கதையை கணக்கெடுக்காதீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்குகிறான். நபிகள் நாயகம் எல்லோரையும் கூட்டி சத்தியத்தை சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் சம்பந்தியாக இருக்க அபூ லஹப் எழுப்பி கேட்கிறான், அலிஹாதா ஜமாத்தனா, இதற்காகவா எங்களை நீ ஒன்று சேர்த்தாய்? தப்பல்லக்க சாயிரல் யவும், உனக்கு தெரியும், உனக்கு தினசரி அல்லாஹ் நாசம் உண்டாகட்டும் என்று அந்த இடத்தில் சாபம் இடுகிறான். அந்த சாபத்தை கேட்ட ரப்புல் ஆலமீன், நீ ஏன் நபி நீ சாபம் இல்லையா? தப்பதியதா அபீலஹபி வ தப், நீ தானே நாசத்துக்குரிய வேண்டாம். அந்த மெசேஜ் இறங்கின உடனே வெறுப்பு கொண்ட அபூலஹப், ஆத்திரம் கொண்ட உம்மு ஜமால் தன் பிள்ளைகளை அழைத்து சொல்கிறாள், பிள்ளைகளே, இதற்கு பிறகு ருக்கையா உனக்கு மனைவி கிடையாது, உம்மு குல்தும் மனைவி கிடையாது, இரண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணுங்கள், தலாக்கு விடுங்கள். ரசூலுல்லாஹின் வீட்டில் கண்ணீரா சந்தோஷமா இரண்டு குழந்தைகளும் விதவையாக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதருடைய கண் முன்னே அழுது கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பிள்ளைகளுக்காக வேண்டி கொள்கையை விட்டுக் கொடுப்பதா அல்லது வாழ்க்கையை தொலைத்தாலும் மார்க்க முக்கியம் என்று நிற்பதா? பெரிய போராட்டம். எதெடுத்தாலும் நாங்கள் பிள்ளைகளுக்காக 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 தொழ மாட்டான், சக்காத்து கொடுக்க மாட்டான், ஹஜ்ஜு செய்ய மாட்டான். ஏன்னா செய்யல? பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு அவனை படிக்க வைக்கணும், ஓத வைக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், பொம்பளை பிள்ளை நாளைக்கு முடிச்சு கொடுக்கணும் என்றெல்லாம் புலம்புறோமே. அல்லாஹ்வுடைய தூதர் திருமணம் முடித்து கொடுத்து ஒரு சில நாட்களில் ஏகத்துவ முழக்கத்துக்காக, இந்த தௌஹீத் கொள்கைக்காக இரண்டு குழந்தை பிள்ளைகளும் இரண்டு பொம்பளை பிள்ளைகளும் விதவையாக்கப்பட்டு தாவாவுக்கே சாவுமணியாக ரசூல்லா முன்னே வந்து நின்றால் எந்த தகப்பன் அழமாட்டான், எந்த தகப்பன் நெளிந்து போக மாட்டான். இன்றைக்கு என்ன பண்ணுகிறார்கள்? என்ன செய்ய மௌலவி, பொம்பளை பிள்ளைய பெத்துட்டோன்றான். அல்லாஹுடைய தூதர் பொம்பளை பிள்ளைய தாயா பெத்தாங்க, ஆம்பளை பிள்ளை எல்லாம் நேரத்திலே மூத்தா போயிட்டாங்க. வளர்ந்து திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க. திருமணம் முடிச்சு கொடுத்தா என்ன பண்ணணும்? ஆம்பளை ஆம்பளையா இருக்கணும். உம்மா பாப்பா கதையை கேட்டா தூக்கி போ விட்டு திரத்திட்டான். முன்னுக்கு வந்து நிக்கிறாங்க, என்னம்மா என்ன தலாக் சொல்லி விட்டார்கள். இஸ்லாத்தை சொன்னதற்காக, ஏகத்துவத்தை சொன்னதற்காக வேண்டி தலாக் விடப்படுகிறார்கள். உலகத்திலேயே முதல் முதலில் உலகத்திலே ஏகத்துவ சத்திய கொள்கையை சொன்னதுக்காக வேண்டி டிவோர்ஸ் ஆகினது அல்லாஹ்வுடைய தூதருடைய பெண் குழந்தைகள் தான்.
யோசித்து பாருங்கள் உறவுகளே. இப்போது என்ன பண்ணணும்? நீங்கள் அபூ தாலிப் சொல்றார், மகனே உன் தஅவாவை கொஞ்சம் குறைச்சிக்க, கொஞ்சம் சைலண்ட் ஆயிரு. இங்க வளர்த்த தந்தையினுடைய பிரஷர் கூட, இங்க மக்களுடைய பிரஷர் கூட, இங்க குடும்பத்துக்கால் பிரஷர். ஏன் வாப்பா இதை சொல்ல போய் வாழ்க்கை நாசமாக்கிட்டீங்களா என்ற மாதிரியான பிள்ளைகளை கேட்கவில்லை. ஆனால் எந்த ஒரு லைஃப்ல இப்படி நடந்தால் முடிவு இப்படித்தானே வரப்போகிறது, முடிவு இப்படித்தானே கேட்க போகிறார்கள், நமக்கு அப்படித்தானே கேட்கிறார்கள். தூங்குறவங்க எழும்பி வெளியே போங்க, கேட்க போகிறார்கள். யோசித்து பாருங்கள் உறவுகளே, அல்லாஹ்வுடைய தூதர் தஅவா களத்தில் மும்முரமாக இருக்கிறார். தடையாக திரையாக ரெண்டு பெண் மக்களுடைய லைஃப் வந்து நிற்கிறது. சுபஹானல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சட்டேனும் சடரவில்லை. சுபஹானல்லாஹ். பிள்ளை வாழ்க்கை தானே, அதுக்கு ஏன் பொறுப்பில்ல, ரப்பு பொறுப்புன்னு விட்டுட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு வந்து முதல்ல ருக்கையா முடிச்சுக்கிட்டாங்க. சுபஹானல்லாஹ். யோசித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள் உறவுகளே. நம்ம குடும்பத்தை காரணம் காட்டி கொள்கையிலிருந்து வெளியாயிரணுமா? நிச்சயமாக எங்களை விடவும் ஒரு துர்பாக்கியசாலி உலகத்தில் எவனும் கிடையாது. ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கங்க, ஒவ்வொரு நாளும் வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லாஹ், என்னுடைய வாழ்வு சாவு எல்லாம் ரப்புக்குன்னு சொல்றோமே, அதெல்லாம் பொய் தானா? அதனால் பித்அத் எப்படிப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் அது தன் மகன் செய்தாலும் அவனுக்கு எதிர்ப்பாக செயல்பட வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. பித்அத் தந்தை செய்தாலும் அவர் தந்தை என்ன மரியாதை உண்டு, ஆனா மார்க்கம் என்று வந்தால் எதிரியாகத்தான் பார்க்க வேண்டும், தந்தையாக பார்க்க கூடாது மார்க்க அடிப்படையில். அதனால் அல்லாஹ் சொல்கிறான், உதுகுலு ஃபி சில்மி காஃபா, இஸ்லாத்துக்குள் முழுமையாக நுழையுங்கள். பித்அத் எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? ஒருத்தன் பித்அத் செய்த அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹு அதினலக்கும், அல்லாஹுவா உனக்கு இந்த அதிகாரத்தை தந்தான் அல்லாஹ் கேட்கிறான். பாருங்கள், பித்அத் செய்வது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை கையளிப்பது. அப்ப இவர்களை எப்படி உங்களால் சமாதானப்படுத்த முடியும்? நீங்க நினைக்கிறீங்களா அவ உங்களை ஏற்றுக்கொண்டா உங்களோட உங்களை மச்சான் ஆயினான்னு? கிடையாதுங்க. அல்லாஹ் சொல்கிறான், வத்து லவ் துதுஹிரு ஃபயுதுஹின், வளையாது, வளைந்தால் வளைந்து விடுவார்கள். நீ சந்தா கட்டினா அடுத்த முறை வந்து கத்தத்துக்கு சாப்பாடு போறான்னு காசு கேட்பான். அடுத்து வந்து நாங்க மீலாது நபியை செய்ய போறோம், உன் கடையால காசு தாண்டு கேட்க போறோம். நடக்குமா நடக்காதா? அதான் அல்லாஹ் சொல்கிறான், வந்து வளைந்தால் லவ் துதுஹினு ஃபயுதுஹினூன், வளைந்தால் வளைந்து விடுவார்கள், வளையாது நல்லா சொல்கிறான். மார்க்கம் ஒன்று படிச்சீங்கன்னா வளையக்கூடாது. இல்ல அது மூளை மார்க்கு மட்டும்தான் சான்ஸ், நமக்கெல்லாம் எங்க மூளை மார்க் மட்டும் மார்க்கம் வேண்டாம். அது நீங்க இருக்காங்க பள்ளிக்கு வரணும், வரதே இல்லையா காக்கா? நீங்க எல்லாம் வீட்டுல இருக்கலாம்ல. மார்க்கம் எனக்கு மட்டும் சொந்தம் இல்லைங்க, மார்க்கம் என்னுடைய கருவில் மனைவியின் கருவிலுக்கு குழந்தைக்கும் சொந்தமாகும்.
நன்றா புரிந்து கொள்ளுங்க. ஏன்னா கபூர்ல வச்சவனையே நீ எந்த மதுகப்னா கேள்வி வராது. நீ சாபி மதுகபா, நீ அப்துல் காதர் ஜெயிலானிக்கு விளக்கு வச்சினா கேள்வி வராது. மூன்றே மூன்று கேள்வி. படைச்சவன் யாரு, எந்த மார்க்கத்தில் இருந்த உன்னோட நபி யார், இவ்வளவுதான் கேள்வி. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், உதுகுலு ஃபி சில்மி காப்பா. இஸ்லாத்துக்கு வந்தா முழுசாவா, இந்த இங்கால கொஞ்சம் அங்கால கொஞ்சம் இந்த டெபிட்ட கட்ட வேலை இங்க பண்ணாது. நம்ம நிறைய பேர் அப்படித்தான் யோசிக்கிறோம், அதெல்லாம் என்ன தப்புன்றோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாளை மறுமையில் சாபி மதுகபுக்காரன் வந்து எல்லாம் எங்க மதுகபுக்காரன் எங்களுக்கே தான் சொல்றதை கேட்க மாட்டான். சாபி இமாம் கூட ஓட்டத்துல நிற்பார், ஹனபி இமாமும் ஓட்டத்துல நிற்பார், அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான் புடிச்சு நிற்பார். இப்ப யாரு நமக்கு வேணும்? அல்லாஹ்வுடைய தூதர் வேணுமென்னா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நம்மள நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம தொழுகிறோம், அல்லாஹ் சொல்கிறான், நீங்க யூத கிறிஸ்தவர்களை மாதிரி நீங்க நடந்து கொள்ளாதீங்க. யூத கிறிஸ்தவர் அவங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்குவாங்க, அவங்களுக்கு தேவையில்லையா அது ஊருக்கு ஒத்து வராத விட்டுருவாங்க. யுமினூன பிபஅல் வ யக்ஃபுரூன பிபஅல். சிலதை எடுத்துக்கொண்டார்கள், சிலதை விட்டார்கள். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யாராச்சும் ஒருத்தர் உங்கள் இயக்கம் சரி என்று இருந்தால் அவன் வழிகேட்டின் உச்சத்தில் இருக்கிறான். இயக்கத்தை அல்லாஹ் வெறுத்து இருக்கிறான், அல்லாஹ் அதனை ஒதுக்கி இருக்கிறான். இயக்கம் ஒரு காலமும் மார்க்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது. திருமறை குர்ஆன் சூரா ரூம், சூரா முஃமினூன், இந்த ரெண்டு சூராவிலும் அல்லாஹ் தஆலா அழகாக சொல்கிறான், குல்லு ஹிஸ்பின் பிமா லதைஹிம் ஃபரீஹூன். எனவே நீங்கள் இயக்கத்திலிருந்து ஒன்று தொழுதால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. இயக்கத்தை ஆதரித்துக் கொண்டு இருந்தால் நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏனென்றால் குல்லு ஹிஸ்பின் பிமா லதைஹிம் ஃபரீஹூன், அந்தந்த இயக்கம் அவர்களுக்கு சப்போர்ட்டானதை எடுத்துக்கொண்டு சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், துஅரிஃப் வ துன்கிர். எந்தாச்சும் இயக்கமாக வந்தால், ஹிஸ்பியத்தாக வந்தால், ஜமாத்தாக உருவெடுத்து வந்தால், இஸ்லாமிய கூட்டமைப்பு என்பது வேறு. இஸ்லாமிய ஜமாத்தா இருக்கிறோம், எல்லாம் உண்டா வந்தோம், பள்ளிக்கு நின்னோம், ஒரு இமாமுக்கு வந்தோம், இது ஜமாத்து தான். ஆனால் இஸ்தாபர் ஊடாக வருமே. இஸ்தாபர் யாரு? இப்ப இல்லியாஸ் ரஹ்மஹுல்லா, இல்லியாஸ் என்பவர் இந்தியாவில் உருவாக்கப்பட்டதான் தப்லீக் ஜமாத்து. இது ஒரு தனிநபருடைய இஸ்தாபர் ஊடாக வருவதுதான் இயக்கம். தௌஹீத் இயக்கம் அல்ல, அது கொள்கை. வலக்கது பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபு தாகூத். தௌஹீத் இயக்கமாக உருவெடுக்க முடியாது. அப்படி உருவெடுத்தால் அது தௌஹீத் கொள்கையோடு சம்பந்தப்பட்டதல்ல, அது இயக்கம். அதை விட்டு வெளியேறிவிட வேண்டும். தௌஹீத் இயக்கம் அல்ல, கொள்கை. அதை தவிர தப்லீகாக இருக்கட்டும், ஜமாத் இஸ்லாமாக இருக்கட்டும், ஜமாத்தே முஸ்லிமாக இருக்கட்டும், ஷியாவாக இருக்கட்டும், காதியானியாக இருக்கட்டும், என்ன என்ன சுபர் முஸ்லிமாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு தனி மனிதன் ஊடாக உருவெடுக்கப்பட்டது. அது அனைத்தும் அழிகிறது. இதை நான் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், துஅரிஃப் வ துன்கிர். அதுல நலவும் இருக்கும், கெடுதியும் இருக்கும், கடைசியில் நரகத்தில் தள்ளும் என்றார்கள். எனவேதான் அல்லாஹ் சொல்கிறான், உதுகுலு ஃபீ சில்மி காஃபா, இஸ்லாத்துக்குள் முழுமையாக நுழைந்து விடுங்கள். அப்ப இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் இயக்கங்கள் தடை செய்யப்பட்டது அல்லாஹுடைய தூதராலும் அல்லாஹுவினாலும். அதனாலதான் இஸ்லாம் சொல்லுது, மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள், அவன் கருத்துக்கு இசைவாக்கம் அடைந்து மார்க்கத்தை நாசமாக்கி விடாதீர்கள் என்று அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் தடுத்திருக்கிறார்கள். எனவே நம்ம சமூகத்துக்கு மத்தியில் இயக்கத்தினுடைய தாற்பயம் இல்லாவிட்டாலும் இரண்டினுடைய தாற்பயம் அதிகமாக இருக்கிறது. ஒன்னும் மதுஹபு வெறித்தனம் இருக்கிறது, இரண்டாவது பித்அத்தை சரி காணக்கூடிய மனோநிலை இருக்கிறது. இந்த ரெண்டும் இருந்தால் உங்களுடைய எந்த விதமான அடிப்படையும் நாளை மறுமையில் பிரயோஜனம் அளிக்காது என்பதை கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா உதுகுலு ஃபி சில்மி காஃபா, மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்ற அந்த அடிப்படையை அறிந்து அதன் அடிப்படையில் நுழைந்து வாழக்கூடிய வாய்ப்பினை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.